அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நாளானது மிக மிக விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த நாளாகவே அமைஞ்சிருக்குது. இந்த நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கும்போது தீராத கஷ்டங்கள் யாவும் தீரும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ வந்து இருக்குதுங்க. இந்த முறை ஒரு குறிப்பிட்ட பொருளை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு வேண்டும் போது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. பொதுவாக இந்த நாளில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு, நகை சேருவதற்கெல்லாம் பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது கைமேல் பலன் கொடுக்கும். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆன்மீக ரீதியாக இன்றைக்கி நமக்கு புரட்டாசி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை சதுர்த்தி திதியானது இருக்குது. இந்த வளர்ப்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம விநாயகர் பெருமானிடம் வேண்டி பெற வேண்டிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த திதியானது இன்று காலை ஆறு மணி பத்து நிமிடம் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இது நாளை காலை எட்டு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி திதி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதை நம்ம குபேர சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதை யார் செஞ்சாலும் சரி, பதினாறு செல்வங்களும் அவங்களோட வீடு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். எப்பேற்பட்ட கஷ்டமும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பரிகாரம். பொதுவாகவே வளர்ப்பிறை நாட்களில் நம்ம வருமானம் உயரணும், முன்னேற்றம் அடையணுங்கிறதுக்காக பரிகாரம் செய்யும்போது அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதனால தான் நான் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி இந்த வளர்ப்பிறை சதுர்த்தியை தாண்டி இன்னும் வந்து நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. அதில் ஒன்று மட்டும் நான் இப்போ சொல்லிடுறேன். இன்றைக்கி நமக்கு ஒன்பது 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 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி புரட்டாசி மாதத்தின் ஒன்பதாம் தேதி, இங்கே ஒரு ஒன்பது, அடுத்தது செப்டம்பர் அப்படிங்கிறது ஒன்பதாவது மாதம், அங்கே ஒரு ஒன்பது, அடுத்தது வருஷம்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், என்னுடைய கூட்டுத்தொகை ஒன்பது. இந்த மாதிரி ஒரு சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது.
அடுத்து இன்னொரு சிறப்பு இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து நமக்கு தேவைப்படுது. ஒரு உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். அடுத்தது இதில் நம்ம ஒன்று வந்து எழுதணும். அதில் எழுதுவதற்கு நமக்கு ஒரு பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணணும். அந்த பேஸ்ட்டை வச்சு பயன்படுத்தும் போது நமக்கு உடனடி பலன் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இதை வந்து நான் சொல்கிறேன். என்னென்ன பொருள் சேர்த்து அந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் மஞ்சள் தூள் இருந்தது அப்படின்னா, கஸ்தூரி மஞ்சளாக இருந்தது அப்படின்னா அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை சாதாரண மஞ்சள் தூள் தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கோங்க. அது கூட ஏதாவது வாசனை மிகுந்த பொருள் வந்து சேர்த்தணும். ஒரு உதாரணத்துக்கு பச்சை கற்பூரம், ஜவ்வாது பொடி, ஏலக்காய் பொடி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கிறது விசேஷம். அடுத்தது ரெண்டு சொட்டாவது பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டரை சேர்த்துறது சிறப்பு. ரோஸ் வாட்டர் இல்லைன்னா பரவாயில்ல, தண்ணீர் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு கெட்டியான பேஸ்ட்டு மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே. அதனால் ஒரு அஞ்சு ரூபா காசு எடுத்துக்கிறது சிறப்பு. அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். மேலும் இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய இந்த அஞ்சு ரூபாயை பயன்படுத்துறது மிக மிக சிறப்பு. அதுக்காக தான் இதை எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுட்டோம், பேப்பர் எடுத்துட்டோம், அஞ்சு ரூபாயை எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. யமகண்டம் அப்படிங்கிறது காலையிலேயே முடிஞ்சிருச்சு. இந்த பரிகாரத்தை செய்யும்போது வடக்கு திசை, அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கிறது நல்லது. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் நாலு திசைகள்லேருந்தும் பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஸ்வஸ்திக் சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த சிம்பலானது வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்திகளையும் நுழைய விடாது. அதே மாதிரியே பணவரவை அதிகப்படுத்தி தரும். இது விநாயக பெருமானுக்கு உரியது, மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது. இப்போ இதை வந்து இந்த பேப்பரில் நீங்கள் நல்லா உங்களுடைய மோதிர விரலால் தொட்டு வரைஞ்சிக்கோங்க. அதாவது ரிங் ஃபிங்கரால் தொட்டு இதை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இன்னும் கொஞ்சம் பேஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த பேஸ்ட்டை உங்களுடைய குரு விரலால் தொட்டு, அதாவது உங்களுடைய ஆள்காட்டி விரலால் தொட்டு, இப்போ குரு பகவானுக்குரிய சிம்பலானது ஸ்க்ரீனில் தெரியும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மஞ்சள் கலந்த பேஸ்ட்டை இந்த விரலால் தொட்டு நீங்கள் இந்த காசு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த காசில் இந்த சிம்பலை வரைங்க. இப்போ நீங்கள் மஞ்சத்தூளை தொட்டு வரையும் போது இந்த சிம்பலானது தெளிவாக தெரியாது. ஆனால் இதை வரைகிறீங்கிறது உங்களுக்கு தெரியும், இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும், அதுவே வந்து போதும். இப்போ அங்கங்கே தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மஞ்சத்தூளானது ஒட்டி இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து வரைஞ்சி முடிச்சிருங்க. மீதி மஞ்சத்தூள் இருக்குது அப்படிங்கும்போது இதை நீங்கள் கொஞ்சம் எடுத்து உங்களுடைய இடது கையில் இந்த குருவிரல் இருக்குது இல்லையா, ஆள்காட்டி விரல், அதுக்கு கீழே உள்ள குருமேட்டு பகுதியில் லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
மீதி இருக்கிற இந்த மஞ்சள் கலந்த பேஸ்ட்டை இந்த காசுனுடைய முன்புறம் பின்புறம் ரெண்டு பக்கமுமே நீங்கள் முழுவதும் வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுருங்க. நம்ம இதெல்லாம் செய்யறதுக்குள்ளாரையே அந்த பேப்பரில் வரைஞ்சி வச்சுருக்கிற ஸ்வஸ்திக் சிம்பிளானது ஓரளவுக்கு வந்து காஞ்சிருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேப்பர் மேலே இந்த அஞ்சு ரூபாய் காசை வந்து வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் தூக்கி உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வருகின்றது, தினம் தினம் என்னை தேடி பணம் வருகின்றது, இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். இல்லைனா குருவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் இமேஜினும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் அப்படியே வந்து மடித்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதாவது இந்த வளர்ப்பிறை சதுர்த்திக்கு வச்சுருக்கிறோங்கும் போது அடுத்த வளர்ப்பிறை சதுர்த்தி வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த வளர்ப்பிறை சதுர்த்தி அன்னைக்கு இந்த பேப்பரை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டலாம். இந்த காசை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எளிமையான முறை தான். ஆனால் இதே இந்த நாளில் செய்யும்போது உங்களுக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.